தாயி, ஜக்கம்மாவே நேர்ல வந்தா மாதிரி இருக்க. இது யாரு, உங்க மகளா?
இல்ல, என் மருமக.
மருமகளும் மாமியாருக்கு இன்னொரு மக தானே?
ஆ.
அதுவும் இப்படி ஒரு மகாலட்சுமி வீட்டுக்கு மருமகளா வந்துட்டா அந்த வீட்ல சகல ஐஸ்வர்யமும் பெருகும். அந்த வீடு எப்பவும் சந்தோஷமா மங்களகரமா இருக்கும்.
ம். ஒரு நிமிஷம்.
ஐயோ, பணம்லாம் வேண்டாம் தாயி. என் ஜக்கம்மா எனக்குள்ள வந்து இந்த குழந்தைய ஆசீர்வதிங்கிறா. சகல சௌபாகியங்களோட நல்லா இருமா. இந்த மகாலட்சுமி மூலமா இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வந்துச்சுன்னா அப்புறம் அந்த வீட்ல கொண்டாட்டத்துக்கு கேட்கவா வேணும்? எங்க உன் கைய கொடுத்தாயி? உனக்கு எத்தனை குழந்தைங்க, ஆண் எத்தனை பொண்ணு எத்தனைன்னு அத்தனையும் புட்டு புட்டு வைக்கிறேன்.
இல்ல இல்ல வேண்டாம், பரவாயில்ல.
பரவாயில்ல தாயி, நீ காசு பணம்லாம் தர வேணாம். குடு.
இல்ல பரவாயில்ல, விடுங்க
என்ன ஸ்வேதா, பரவாயில்ல, காட்டு காட்டு.
அத்தை.